ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி என்ன நடந்தாலும் ஆன்லைனே வர முடியாதுன்னு தான் நான் இன்ஸ்டாலையும் சரி கம்யூனிட்டிலையும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் எல்பியோட இந்த முக்கியமான போஸ்ட் எல்பிக்காக சப்போர்ட் பண்ணாமலா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எஸ், ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு போஸ்ட்டு. அவங்களோட ப்ரைவசியில் இதுக்கு மேலே தலையிட்டிங்கன்னா உங்களுக்கு மரியாதையே இல்லை. இவ்வளோ அழகாக தெளிவாகவும் சொல்லிட்டாங்க, கோமாவும் சொல்லிட்டாங்க. எஸ், ஒரு சோஷியல் மீடியா பர்சனோ இல்லை ஒரு ஆக்டராக இருக்கிறனால அவங்களோட லைஃப்குள்ளே நம்ம எல்லாமே உள்ளே போகணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்க சொல்கிறதோட ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஊறுகாய் வேணும்னா உங்கள் வீட்டில் போய் எடுத்து சாப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை செமையாக சொல்லியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லை, நான் யார், எனக்கு யார் பிடிக்கும், நான் யாரோட ரிலேஷன்ஷிப்பில் இருப்பேன், நான் யாரை கல்யாணம் பண்ணிப்பேன், அதெல்லாம் நானும் என் ஃபேமிலியும் ஓகேவா அவங்க டிசைட் பண்ணுறது ஓகேவா. இது ப்ரைவேட்டான விஷயம், என்னுடைய பர்சனல்குள்ளே வராதிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே அவங்க வந்து பேசிக் ப்ரைவசி பற்றி தெரியாதவங்களுக்குன்னு ஒரு போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதாவது நான் ஒர்க் பண்ணுறவங்க கூட யார் கூடன்னு தெரியல, அவங்க ஒர்க் பண்ணுற எல்லாருமே ஓகேவா, எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணலாம், சொல்லிடுவாங்கங்க அவங்கள இவங்களன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதனால எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஒர்க் பண்ணுறவங்களோடவோ இல்லை நான் ட்ரைனிங் சம்திங் அவங்களோட ஒர்க் ரிலேட்டடாக மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் செக்ஷன், அதாவது எதை பற்றி சொல்கிறேன்னு தெரியும் அவங்க சொல்கிறதும். அது மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு இருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸையும் இவங்களோடலாம் என்னை கனெக்ட் பண்ணி பேசுகிறதெல்லாம் முதல் நிறுத்துங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சீரியஸாக சொல்கிறேங்க, உங்களுக்கு போரே அடிக்கலையா, உங்கள் வாழ்க்கையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க தெளிவாக சொல்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதெல்லாம் சொல்லி கேட்கலன்னா சஜஷன் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. என்னென்னா, உங்களுடைய டாட்டர்ஸையும் உங்களுடைய சிஸ்டர்ஸையும் தாராளமாக போட்டு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சீரியஸ்லி இல்லை, கடைசி அந்த சஜஷன் செம இல்லை உண்மையாலுமேங்க. ஒருத்தரோட ப்ரைவசி ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு கூட உண்மையாகவே சொல்கிறேன், லக்ஸ் உங்களுக்கு உண்மையாகவே வருத்தமே இல்லையான்னு. எதுக்குங்க நம்ம வருத்தப்படணும், எனக்கு புரியவே இல்லை. ஃபஸ்ட்டு அது ரூமர்னு, ஆமாம் இது முக்கியமாக ஒரு வார்த்தையை சொல்லிடுறேன், அதில் ரூமர்னு ஒரு வேர்டு இருக்குது, அதை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. எங்கேன்னு சொல்கிறேன், ஸ்டாப் these relationship rumours அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் கூட ஒர்க் பண்ணுற பர்சன் கூடயோ இல்லை ட்ரைனிங் பர்சன் கூடயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் பர்சன் கூடயோ அப்படின்ட்டு அவங்க மொத்தமாக அவங்க சிங்கிள்னு பல முறை சொல்லிட்டாங்க. இதையும் தெளிவுபடுத்திருக்காங்க. இதை விட்டுட்டு அங்கே அவங்களோட பிக்சர் பார்த்தேன், இங்கே அவங்களோட பிக்சர் பார்த்தேன் அப்படின்னா செலிப்ரிட்டிஸ் வந்து போகிற இடத்துல எல்லாத்துக்கூடயும் செல்ஃபி எடுப்பாங்க, ஒரு மெமரிக்கு ஃபோட்டோ எடுப்பாங்க, அதையெல்லாம் வச்சுக்கிட்டு பேச முடியாது. அப்புறம் அவங்க ஒருத்தர் கூட நட்பாகவே இருக்கக்கூடாதாங்க. 10 வருஷமோ 5 வருஷமோ ஒரு நட்பெல்லாம் இருக்காது அவங்க வாழ்க்கையில இருக்காதா? அதை தான் நானும் கேட்குறேன். எனக்கு பர்சனலாக கேட்டவங்கள்ட்ட கூட நான் சொல்லியிருந்தேன், சரியான பதிலடிங்க எல்பி கொடுத்துருக்கிறது. இதுக்கு மேலேயும் இந்த டாப்பிக்கை எங்கிட்டயோ மற்றவங்ககிட்டே கேட்டிங்கன்னா இந்த ஸ்டோரியை போய் பார்த்துங்க, இல்லைன்னா எல்லாம் வாங்கி கட்டுவீங்க ஓகேவா. இனிமேலாம் தேவையில்லாமல் இந்த ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஒரு பொண்ணு எத்தனை தடவை ரூமர்ஸ் ரூமர்ஸ் ரூமர்ஸ்னு சொல்லுவாங்கங்க, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிற சக்தி இருக்கா இல்லையா சொல்லுங்கள். சரி, இது வந்து புரிஞ்சுக்காதவங்களுக்கு, இப்போ இந்த கமெண்ட்ஸை பார்த்து குழப்பிக்கிறவங்களுக்கு, இதுக்கு மேலேயும் நீங்கள் கமெண்ட்ஸை பார்த்து குழப்பிக்கிட்டீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன் திருத்தவே முடியாது நம்மளைய. உண்மையாலுமே இவ்வளோ தூரம் அவங்களே வந்து ரூமர்ஸு இவ்வளோ தூரம் டீப்பாக சொல்கிறாங்க.
ரெண்டாவது அவங்களோட பர்சனல் லைஃப். இந்த சீரியல் முடிகிற வரைக்கும் நம்ம இழுத்து பிடிச்சி அவங்க பின்னாடியே போவோம். அப்புறம் கொஞ்ச நாள் பார்ப்போம். சீரியஸில் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். அப்புறம் யோசிச்சு பாருங்க, அவங்க லைஃப்பில் ஒரு மேரேஜ் குழந்தைன்னு வரும்போது எங்கே நல்லா இருக்காங்களா அப்படின்னு ஒரு போஸ்ட்டுக்கு லைக் பண்ணுவோம். அவ்வளோதானேங்க பண்ணுவோம். எதுக்குங்க நம்ம அவ்வளோ தூரம் அவங்களோட பர்சனல் லைஃப்குள்ளே நுழையணும்? அதெல்லாம் அவங்களுடைய இது. அவங்க வீடு கட்டுறதுலேருந்து கார் வாங்குறதுலேருந்து கல்யாணம் பண்ணுறதுலேருந்து ரொம்பலாம் டீப்பாக போகாதீங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு வாழட்டும், சரியா? ஸோ அதையும் இந்த இடத்துல ஒரு புரிதலாக ஜென்ரலாக சொல்கிறேன். ஆனால் ரூமர்ஸுங்கிறத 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 மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ரொம்ப நான் ஹெக்டிக்காக இருந்தேன். இந்த வீடியோ நான் பேசி ஆகணுன்ட்டு வந்தேன் ஆன்லைன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.